வணக்கம். சொல்ல ஆய்வில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சொல்லு ஃபர்னிச்சர். இந்த ஃபர்னிச்சர்ன்ற சொல்ல தமிழ்லேருந்து எப்படி உருமாற்றி ஆங்கிலத்துக்கு போயிருக்கு? என்னுடைய காணொலியை பார்த்துட்டு கருத்துரையில் வந்து நம்ம ஐயா கரிகாலவர்மன் அவர் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார். அவர் தான் நல்லா புரிஞ்சுன்னு இருக்கார். இந்த ஆராய்ச்சி பற்றி அவர் தான் நல்லா புரிஞ்சுன்னு இருக்கார். தமிழுக்கும் உலக மொழிகளுக்கும் என்ன உறவு அப்படின்னா, மரத்திற்கும் மரத்தளபாடங்களுக்கும் என்ன உறவோ அதுவே அப்படின்னு. அரைகலன் அப்படின்னு சொல்கிறோம், தளபாடங்கள். இது தளபாடம், இந்த ஃபர்னிச்சர் எப்படி வந்திருக்கும், இதுக்கு இவர் தான் காரணம். இந்த பதிவு போட்டதுனால இந்த ஃபர்னிச்சர்ன்ற சொல் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு ஆய்வு பண்ணேன். ஆய்வு பண்ணால் இந்த தளபாடம் நமக்கு உழவாரம் தெரியும், இராணுவ தளவாடங்கள் தெரியும். இந்த தளபாடங்கள்லாம் என்ன? மரத்தில் செய்யக்கூடிய நாற்காலி, மேசை, இந்த மாதிரி மர சாமான்களுக்கு தளபாடம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சொல்லுக்கும் ஃபர்னிச்சருக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்த்தா, இந்த சொல்லை திரிச்சு தான் அவங்க ஃபர்னிச்சர் அப்படின்ற சொல்ல உருவாக்கியிருக்காங்க. தமிழ் சொற்களை ரோமன் எழுத்துக்களில் எழுதிட்டு திரிச்சு கலைச்சி சொற்களை உருவாக்குற முறை இது. உலகத்தில் எந்த மொழி வேணாலும் வந்துடும். உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் மூலம் வந்து தமிழ் தான். இவர் என்ன சொல்ல வராரு? இந்த மரசாமன், இந்த தளபாடங்கள் வந்து இப்போ அதெல்லாம் ஒரு மரப்பொருட்கள் செய்கிறோம். அந்த பொருட்களை செய்யறதுக்கு என்ன வேணும்? மரம் வேணும். அதுதான் மூலப்பொருள். அது இருந்தால் தான் செய்ய முடியும். அதே போல தான் தமிழ் உலக மொழிகளுக்கு மூலம் தமிழ். தமிழ் இல்லாத போனால் உலகத்தில் எந்த மொழியிலையும் ஒரு சொல்லை கூட உருவாக்க முடியாது. அது திரிஞ்சு எங்கெங்கேயோ போயிருக்கலாம். ஆனால் மூலம் வந்து வேர் வந்து மூலம் வந்து தமிழ் தான். இந்த தமிழ் சொற்களை இப்படி திரிச்சு தான் உலகத்தில் பல மொழிகளை உருவாக்கியிருக்காங்க. இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த சொல்ல இவர் தான் காரணம். இந்த சொல்லை கண்டுபிடிக்கிறதுக்கு இவர் தான் காரணம். இப்போ இதை விளக்குறேன், உங்களுக்கு கவனிச்சு பாருங்க. தளபாடம், அதாவது இந்த தமிழ் சொற்களை ரோமன் எழுத்தில் எழுதிட்டு திரிக்கிறது. இப்போ பாருங்க, இப்போ சமஸ்கிருதம் சாகர்னு ஒன்று சமஸ்கிருதம்னு சொல்லுவாங்க. தமிழில் கடல், க டா இல் கடல் இப்படி எழுதிட்டு, இப்போ இந்த ககரம் கடலை இதை திரிச்சாதான் வேற சொல்லாவோ வேற மொழியாவோ மாறும். இப்போ ககரம் சகரம் காவா காவா இருக்கு, இதை சாவா மாத்திறது. இந்த டா ஜ கா ட ச ட ஜ க, லகரம் ரகரம், இப்படி திரிச்சிட்டா இப்போ பாருங்க, இந்த கடல் இப்படி திரிச்சிட்ட உடனே சாகர் அப்படின்னு மாறிடும். அதே போல தான் ஆங்கிலத்திலையும் கா டாயில் கடல், ககரத்தை சகரமாக மாற்றிட்டு அகர எகர திரிவு இப்படி மாற்றிட்டு SEA சினா கடல். அதே போல தான் இப்போ நம்ம கட்சின்னு சொல்கிறோம். கட்சின்னா தமிழாக இருக்கும், அது திரிச்சாதான் வேற மொழியாவோ வேற சொல்லாவோ மாறும். இந்த கட்சியை பாருங்க, கா ககர பகரம், வாணிகம் வாணிபம், ககரத்தை பகரமாக மாத்துறது, டகர ரகர திரிவு, சகர டகர திரிவு, இப்படி மாத்திட்டா இங்க பாருங்க, இது எப்படி சாகரா மாறிச்சோ அதே போல கட்சி அப்படின்னா பார்ட்டி ஆங்கில சொல்ல மாறிடும். இந்த சொற்களை திரிக்கிறது. இதுக்கு அடிப்படையாக பார்த்தீங்கன்னா நெடுங்கணக்கை நல்லா படிச்சுக்கணும், அவ்வளோதான். கா கா கி கி கூ கு நெடுங்கணக்கை நல்லா படிச்சுக்கணும்னா அதை எளிதாக மாற்றுறது நல்லா புரியும். இந்த உலகத்திலேயே வந்து தமிழ் நெடுங்கணக்கை போல உலகத்தில் இல்லவே இல்லை. அது ஒரு பெரிய அந்த மாதிரி அது எப்படி உருவாக்கியிருக்காங்களோ ரொம்ப மிகப்பெரிய சாதனை அது. தமிழ் நெடுங்கணக்கு உலகத்திலேயே உலக அதிசயம்னா தமிழ் நெடுங்கணக்கு தான், சரிங்களா? இது போல திரிக்கிறது. இப்போ கொதிகலன், கோதிகாலாயின் கொதிகலன், இந்த சி வந்து பியா மாறிடும். இதே போல தான் இந்த அதாவது இந்த இங்கே மாற்றிருக்காங்க பாருங்க, வாணிகம் வாணிபம், இதில் இந்த எஃப் பி பி இதில் எது வேணாலும் வரும். அது போல் இந்த கோல சி வந்து பியா மாற்றிருக்காங்க. டகர ரகர திரிபு இப்படி மாற்றிட்டு இப்போ பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். BOILER இந்த எழுத்துக்களை மட்டும் கூட்டி எழுதுனா பாய்லர், கொதிகலன் பாய்லர் அப்படி மாற்றிக்கிறாங்க ஆங்கிலத்துக்கு. அதே போல் இந்த தளபாடம்ன்ற சொல்ல தான் பாருங்க, தா இதை இதே போல திரிக்கணும். தா தா தி தி தூ தா தூ, லகரம் ரகரம், நாலு காலி நாற்காலி, லகரம் ரகரமாக மாறுது இல்லைங்களா? அது போல் இந்த லகரம் ரகரமாக மாறி இருக்கு. இது பா பாப்பா பி பி பூ, டகரம் ரகரம், மகரம் நகரம், முகர் நுகர், அது போல் இப்படி மாற்றிட்டோம். மாற்றிட்டு இப்போ இந்த இங்கே எண்கள் போட்டு பாருங்க, இது போல் FURNITURE இதை மட்டும் கூட்டி எழுதுனா ஃபர்னிச்சர் அப்படின்னு வரும். ஆனால் இதுக்கு நீங்கள் இணையத்தில் இதுக்கு மூல சொல் எங்கே அப்படிலாம் தேடி பார்த்தீங்கன்னா அவங்க வழக்கமாக அது ஏதோ பழைய ஃப்ரெஞ்சிலேருந்து வந்தது, லத்தீன்லேருந்து எதுவோ ஒரு கட்டுக்கதை, அது வந்து அறிவியல் பூர்வமாக இல்லை, பொருந்தாத அந்த எட்டிமாலஜின்ற சொல்கிறது வந்து இது உலக அளவு வச்சுன்னு ஒரு ஏமாத்துறாங்க. அதை நீங்கள் தெளிவாக விளங்கிக்கணும். தமிழ் சொற்களை மாற்றி தான் இப்படி கன்னடமாகவும் சமஸ்கிருதமாகவும் இப்போ பாருங்கள், இப்படி ஒரு சின்ன மாற்றம் பண்ணால் சமஸ்கிருதமாக மாறிடும், கன்னடமாக மாறிடும், ஆங்கிலமாக மாறிடும். உலகத்தில் உள்ள எந்த மொழியாக இருந்தாலும் இவ்வளோ தாங்க. வெறும் 15 எழுத்துக்கள், 5 உயிர் எழுத்துக்கள், 10 மெய் எழுத்துக்களை திரிச்சு திரிச்சு போட்டிங்கன்னா கலை சொற்களை லட்சக்கணக்கான சொற்களை உருவாக்க முடியும். இப்போ இந்த ஃபர்னிச்சர் வந்துச்சு. அதே போல தான் இதுக்கு நம்ம தமிழில் அரைகலன் அப்படின்னு சொல்கிறோம், தளபாடம் அரைகலன் சொல்கிறோம். அடுத்ததான் இந்த கொள்கலன், கண்டெய்னர். இந்த கொள்கலன் இந்த சொல்ல திரிச்சு தான் கண்டெய்னர் அப்படின்னு மாற்றிருக்காங்க. கொல்காலாயின் இது லகர, அதாவது 4 4 சகர டகர திரிவு, லகர ரகர திரிவு, இது போல் லகர ரகர திரிவு இப்படி திரிச்சுட்டு இப்போ பாருங்கள், CONTAINER இப்படி கூட்டி எழுதணும்னா கண்டெய்னர் அப்படின்னு வரும். இந்த கொதிகலன், அரைகலன், கொள்கலன் இந்த சொற்களை திரிச்சு மாற்றி எப்படி ஆங்கிலமாக மாற்றிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும். மீண்டும் இதே போல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.